பாட்டி, விருந்து சாப்பிட்டு என் வயிறே ஃபுல் ஆயிடுச்சு தெரியுமா? அவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சிருந்தீங்க பாட்டி. இது வரைக்கும் நான் அவ்வளோ சுவையாக சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப thanks பாட்டி.
என்னம்மா thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற? வயிறார சாப்பிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே போதும்மா. சரி, என்ன எப்பவுமே விளையாடிட்டே இருக்கீங்களே, பள்ளிக்கூடம்லாம் திறக்கலையா உங்களுக்கு?
பாட்டி, ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு சண்டே சாட்டர்டேன்ட்டு எங்களுக்கு மொத்தமாக ஃபோர் டேஸ் லீவ் விட்டுருக்காங்க பாட்டி.
அம்மா, உள்ள கிச்சன்லாம் சுத்தம் பண்ணிட்டேம்மா. நீ வந்துட்டேன்னா எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலாம்.
சரிங்க கண்ணுங்களா, நீங்க எல்லாம் பேசிட்டு விளையாடிட்டு இருங்க, எனக்கு உள்ள வேலை இருக்குது, நான் போய் அதை பார்க்குறேன். ஏய், ஸ்கூலுன்ட்டு சொன்ன உடனே தான்ப்பா ஞாபகம் வருது, நம்ம ஆர்ட் மேமு ஒரு கிராஃப்ட் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்களே, முடிச்சிட்டிங்களா?
கமான் அஜய், நான் அந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் ரோஜா தேஜா கீர்த்தி வீட்டுக்கே வந்திருக்கேன். நீங்களாம் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? அச்சச்சோ, நாங்க இன்னும் முடிக்கவே இல்லையே. ஏய், சீக்கிரமா முடிச்சிடுங்கப்பா, அப்புறம் மேம் செம்மையா திட்டுவாங்க. ஏ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான திங்ஸ் கூட நாங்க வாங்கிட்டோம்ப்பா. சார்ட்டு, பிரஷ் பென்னு, சிசரு, கம்மு, ஸ்கேலுன்ட்டு எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பண்ணிட்டா மட்டும் போதும். பாருங்க, எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் போட்டோ கூட பிரிண்ட் எடுத்துட்டோம். கமான் ரோஜா தேஜா கீர்த்தி, நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். நம்ம சீக்கிரமா ஃபினிஷ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரீ டிரா பண்ணுங்க. நல்லா ஒரு பெரிய ட்ரீயாவே டிரா பண்ணுங்க. Because உங்க ஃபேமிலி ஒரு பெரிய ஃபேமிலி இல்லையா, அப்பதான் போட்டோஸ்லாம் வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். ஓகே, இப்போ பிளாக் கலர் வச்சு அவுட்லைன் கொடுத்துடு தேஜா. இரு ஏஞ்சல், அப்படியே இந்த மரத்துல கொஞ்சமா லீஃப் மாதிரி டிரா பண்ணி விட்டுக்கலாம். அப்பதான் கொஞ்சம் ரியலிஸ்டிக்கா இருக்கும் பார்க்கிறதுக்கு. ஓகே, எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் போட்டோ எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் தாத்தா பாட்டி போட்டோ தானே ஒட்டணும். ஓகே, ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் அவங்க பசங்களான பவித்ரா அத்தை, எங்க அப்பா, அப்புறம் பூஜா அத்தை ஒட்டிக்கணும். அதுக்கப்புறம் அப்புறம் செல்வா மாமா போட்டோ ஒட்டணும். அப்புறம் எங்க அம்மா போட்டோ ஒட்டணும். இன்னும் பூஜா அத்தைக்கு மேரேஜ் ஆகலனால அப்படியே விட்டுடலாம். அடுத்தது அப்புறம் அவங்க பசங்களான கீர்த்தியும் கவின் போட்டோவையும் இந்த இடத்துல ஒட்டிட்டு, அப்புறம் என் போட்டோவையும் தேஜா போட்டோவையும் இந்த இடத்துல ஒட்டிடலாம். ஓகே தானே ரோஜா? கூடவே இந்த ஃப்ளவர் டிசைன் அப்படியே ஒட்டி விடுப்பா, பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். நானும் என் ப்ராஜெக்ட்ல இப்படி தான் ஒட்டி இருப்பேன். ஆ சரி நேஹா, இப்போ நல்லா இருக்குதா பார்க்கறதுக்கு? எப்படியோ சீக்கிரமா பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப thanks friends, நீங்க இருந்ததுனால தான் ரொம்ப சீக்கிரமா முடிச்சாச்சு எல்லாமே.
icecream மா icecream. அடைச்ச என்ன இது, நாலு தெருவை சுற்றிட்டேன் இந்த ஊரில் ஒருத்தருமே icecream வாங்கலையே. ஆ, மொத்த பசங்க கூட்டமே அங்கே தான் இருக்குதா? இன்னைக்கு மொத்த icecream உமே அதிக விலையில சொல்லி வித்துற வேண்டியது தான். icecream மா icecream, ரொம்ப டேஸ்டான icecream வாங்கிக்கிறீங்களா பசங்களா? icecream வேணும்.
ஏ icecream வித்துட்டு வராங்கப்பா, பார்க்கும் போதே சாப்பிடணும் சாப்பிடணும்னு இருக்குதே.
பசங்களா, என் கடை icecream மாதிரி எந்த கடையிலுமே சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. அவ்வளோ ருசியான icecreamலாம் வச்சிட்டு இருக்கேன்.
அம்மா அம்மா icecream வாங்கி தாங்க.
என்னது icecream வேணுமா? காலையில் என்கிட்ட இருந்த காசுல தானே அந்த கிராஃப்ட் திங்ஸ்லாம் வாங்கினது. என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை ரோஜா. சரி, நான் கண்மணி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். அமைதியாக விளையாடிட்டு இருக்கேன். icecreamலாம் ஒன்றும் வேணாம்.
அடச்சே, இந்த பசங்களே ஆசைப்பட்டாலும் இவங்க வாங்கி தர மாட்றாங்களே. பசங்களா, icecream வேணான்னா சொல்லுங்க, நான் வண்டி எடுத்துட்டு கிளம்புவேன். எனக்கும் நேரம் ஆகுதுல்ல.
பாட்டி வாங்க பாட்டி, icecream வாங்கி தாங்க பாட்டி.
சரிம்மா சரிம்மா. பசங்களா, உங்க எல்லாருக்கும் icecream வேணும் தானே? தம்பி, பசங்க கேட்குற icecreamலாம் எடுத்து தாப்பா. விலை அதிகமாக இருக்குதுன்ட்டுலாம் பார்க்காத, கேட்குற icecream எடுத்து தா. பாட்டிமா, என்கிட்ட இல்லாத icecreamே இல்லை, நான் எடுத்து தரேன் பாருங்க.
அங்கிள், உங்ககிட்ட ten rupees cup icecream இருக்கா? அதை எடுத்து தாங்க அங்கிள். என்னென்ன ஃப்ளேவர்ல வச்சிருக்கீங்க கப் icecream?
பாப்பா, நீ நினைக்கிற மாதிரி இன்னமும் கப் icecream பத்து ரூபாயிலையா இல்லை, ஒன்று ஒன்று இருபத்தி அஞ்சு ரூபா. பாரு, வெண்ணிலா ஃப்ளேவர் இருக்குது, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இருக்குது, கப்பில் இந்த ரெண்டு ஃப்ளேவர் தாம்மா இருக்குது.
என்ன அங்கிள் இருபத்தி அஞ்சு ரூபான்றீங்க? நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அங்கிள் பத்து ரூபான்ட்டு சொல்லி வாங்கி சாப்பிட்டேன்.
கண்ணுங்களா, விலையை பற்றியெல்லாம் கவனிக்காதீங்க. உங்களுக்கு என்ன icecream பிடிச்சிருக்குதோ வாங்கி சாப்பிடுங்க. சாக்லேட் ஃப்ளேவர் இந்த மாதிரி கப்பு மாடலில் இல்லைம்மா, பால் மாடலில் வேணா இருக்குது. வெண்ணிலா ஃப்ளேவர் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது, அப்புறம் சாக்லேட்டும் இருக்குது. அப்புறம் இதுவும் அதே ரேட்டு கிடையாதுமா, இதோடைய ரேட்டு முப்பத்தி அஞ்சு ரூபா.
அங்கிள், எனக்கு தேர்ட்டி ருபீஸ்ல சாக்கோ பார் இருக்கும்ல, அது தாங்க.
பாப்பா, சாக்கோ பார்லாம் இருக்குது தான், ஆனால் இது ரேட்டு ஒன்றும் முப்பது ரூபா கிடையாது, ஐம்பது ரூபா. ரேட்டுலாம் எப்பயோ அதிகமாகிடுச்சுப்பா.
அங்கிள், கோன் icecream வச்சிருக்கீங்களா? என்னென்ன ஃப்ளேவர் இருக்கு?
பாப்பா, நம்மக்கிட்ட கோன்லேயே நிறைய ஃப்ளேவர் இருக்குதுமா. பாரு, சாக்லேட் ஃப்ளேவர் இருக்குது, அப்புறம் பிளாக் கரண்ட் ஃப்ளேவர் இருக்குது. இந்த பாப்பா, உன் தலைமுடிக்கு மேட்சிங்காக இருக்குது பாரு, இந்தா. அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட வெண்ணிலா ஃப்ளேவர் கூட இருக்குது, இந்தம்மா நீ சாப்பிட்றியா? அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரும் இருக்குது. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் யாருக்கு வேணும்? அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், ஒவ்வொரு கோனும் எழுபது ரூபாமா. அங்கிள், இதெல்லாம் தெரிஞ்ச icecream அங்கிள், எதனா புதுசாக இருந்தால் எடுத்து காமிங்க. புதுசாக தானேப்பா. இங்கே பாரு, ஃபன் வீல் icecream இருக்குது. இது டேஸ்ட்லாம் செம்மையாக இருக்கும்ப்பா, நீ சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சாண்ட்விச் icecream இருக்குது. இதோட ரேட்டுலாம் அதிகம், இப்போவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா பாருங்க, சாண்ட்விச் icecreamலேயே டாஃபி ஃப்ளேவர் இருக்குது, அப்புறம் டோனட் icecream இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, காட்டன் கேண்டி ஃப்ளேவரில் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, மினி கோன் இருக்குதுமா. இதுலேயே ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது, ஒன்று டாஃபி ஃப்ளேவர் ஒன்று இருக்குது, அப்புறம் மேங்கோ ஃப்ளேவர் ஒன்று இருக்குது. இந்தப்பா தம்பி, டிஃப்ரெண்ட்டாக கேட்டியே, இதை வேணால் சாப்பிட்டு பாரு. மேங்கோ ஃப்ளேவர் icecreamஆ? நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
தம்பி, உன் வண்டியில் இருக்க எல்லா icecreamும் எடுத்து போடுப்பா.
ஆ சரிங்க பாட்டிமா. பசங்களா, இங்கே பாருங்க, ட்ரெடிஷ்னல் குல்ஃபி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த icecream புதுசாக வந்துருக்குது, இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் ஆ பாட்டிமா, என் வண்டியில் இருந்த எல்லா icecreamும் எடுத்து போட்டுட்டேன். மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சுமா. சீக்கிரமாக தந்தீங்கன்னா நானும் கிளம்புவேன்.
என்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா?
பாட்டிமா, இதெல்லாம் சேர்த்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட வராது பாட்டிமா. இந்த அங்கிள் நம்மள நல்லா ஏமாத்துறாங்க.
ஏண்டா டேய், இந்த வெத்த icecream உனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கேட்குதா? கலர் கலராக பேப்பரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இம்மா விலை விற்கிறியா நீ? எந்த ஊருடா முதல்ல நீ அதை சொல்லுடா. இந்த icecream லாம் ருசியாக இருக்குமோ இருக்காதோ யார் பார்த்தா நீ? பாட்டிமா, இதனால தான் நான் இந்த கிராமத்துக்குலாம் வந்து விற்கிறதே கிடையாதே. இவ்வளோ ருசியான icecream உக்கு இந்த விலை கூட விற்கலைன்னா எப்படி? நீங்கள் வேணால் பசங்க எல்லாரையும் சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க. நல்லா இல்லைன்னா நான் வேணால் விலையை கம்மி பண்ணிக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? இங்கே பாருப்பா, நான் ஐநூறுரூபா தான் தருவேன் சொல்லிட்டேன். திரும்ப திரும்பவும் என்கிட்ட பேரம் பேசாத. என்னம்மா நீங்கள் பசங்க எல்லாரையும் சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க, அப்புறம் நீங்களே காசை தருவீங்க பாருங்க. ஆமாம்மா கண்ணுங்களா, எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. அதான் என் தம்பியே சொல்லிட்டான்ல, எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு icecream எல்லாம் எப்படி இருக்குதுன்ட்டு சொல்லுங்க. நல்லா இல்லைன்னா நம்ம காசு கொடுக்க வேணாம். என்ன சொல்றீங்க?
பாவம் அந்த அங்கிள் தானேவே வந்து வலைக்குள்ள மாட்டிக்கிறாங்க பாருங்களேன். இப்ப பாருங்க விலை எப்படி கம்மி பண்றோன்ட்டு. பாட்டி, ஃபர்ஸ்ட் நாங்க இந்த ஸ்ட்ராபெரி icecream சாப்பிட்டு பார்க்குறோம் பாட்டி. இது டேஸ்ட் எப்படி இருக்கும்? ஏய், எப்பவும் நார்மலா இருக்கிற icecream மாதிரி தான்ப்பா இருக்கு, புதுசாலாம் ஒண்ணுமே இல்லையே. பாட்டி, இந்த icecream பாத்தீங்களா? ஸ்டோன் மாதிரி இருக்கு, எடுக்கவே வர மாட்டேது பாட்டி.
அட என்னம்மா நீ, icecream ஓவர் ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், அதனால தான் அப்படி இருக்கும்.
அங்கிள் டேஸ்ட்டும் கூட தான் இல்லை அதில். சரி, அடுத்ததான் நம்ம இந்த கோன் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த வெண்ணிலா கோனில் அப்படி என்னதான் ஸ்பெஷலாக இருக்குதுன்ட்டு பார்ப்போம். அவ்வளோ ரேட்டு சொன்னாரு என் அங்கிள். நேஹா, நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு. ஏய், இது நம்ம ஸ்கூல் பக்கத்தில் ஒரு கடை இருக்கும்ல, அங்கே சாப்பிட்ட icecream டேஸ்ட்டு தான்ப்பா வருது. ஆனால் அங்கே கம்மி ரேட்டில் வாங்கணும். இந்த அங்கிள் நான் இவ்வளோ ரேட்டு சொல்கிறாரு. சரி, நெக்ஸ்ட் இந்த பிளாக் கரண்ட் ஓப்பன் பண்ணி, ரொம்ப புளிக்குதுப்பா இது. பாட்டி, இதுவும் நம்ம எப்பவும் சாப்பிட்ற சாக்லேட் icecream மாதிரி தான் பாட்டி இருக்குது. கடமைக்குன்ட்டு ரெண்டு சாக்கோ சிப் போட்டிருக்காங்க, அவ்வளோதான் பாட்டி. நெக்ஸ்ட் நம்ம இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுல என்ன ஸ்பெஷலா இருக்குது பாட்டி? இதுல ஃபுல்லாவே ஆர்டிஃபிஷியலா செஞ்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் கூட நேச்சுரலான ஃப்ளேவரே வரமாட்டுது பாட்டி. பாட்டி, மொத்தத்துல இந்த நாலு icecream உமே அவ்வளோ ஒர்த்தே கிடையாது பாட்டி.
சரி சரி, இன்னும் மற்ற icecream எல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருந்தால் தான் இவனுக்கு காசு தருவேன் நான்.
ஏய், நெக்ஸ்ட் நம்ம இந்த பால் icecream ஓபன் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இதுதான் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ம், எப்பவும் சாப்பிடுற வெண்ணிலா கப் icecream மாதிரி தான் இருக்குது. இதுல என்னக்கா ஸ்பெஷலா இருக்குது?
என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வேணுத்துக்குன்னே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என் icecream ஐ பற்றி எனக்கு தெரியும், எல்லாம் எவ்வளோ ருசியாக இருக்குன்ட்டு. ஏ அடுத்ததாக நம்ம இந்த சாண்ட்விச் icecream ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அட என்ன இது, இப்போவே மொத்தம் உருகிட்டு இருக்குது. ஆ டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இல்லை. ரெண்டு நமுத்து போன பிஸ்கெட்டுக்கு நடுவில் icecream ஐ வச்ச மாதிரி இருக்குது.
அடுத்ததான் நம்ம இந்த டோனட் icecream டேஸ்ட் பண்ணலாம். இது என்ன ஃப்ளேவர்னே தெரியலப்பா, அப்படி இருக்குது. பாட்டி, பாத்தீங்களா?
ஒரு காயின் சைஸ்க்கு தான் இந்த icecream ஏ இருக்குது. பட் இது ரேட்டு டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்றாரு.
பசங்களா, என் வண்டியில இருந்த அந்த ஸ்பெஷல் icecream எடுத்து சாப்பிட்டு பாருங்க, ஃபன் வீலு.
ஆ பாக்குறோம் இதுல அப்படி என்னதான் ஸ்பெஷலா இருக்குதுன்ட்டு. அடடா, என்ன இது இப்படி உருகி போயிருக்குது. பாட்டி பாத்தீங்களா, வெளியே கவர்ல எந்த பொம்மை போட்டு இருந்தாங்க, ஆனா உள்ளுக்குள்ள icecream எந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா? டேஸ்டே நல்லா இல்ல பாட்டி. ரெண்டு ஃப்ளேவரும் மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி இருக்கு பாட்டி ஃப்ளேவரே.
ஏ சரி, அடுத்ததான் நம்ம இந்த டாஃபி ஃப்ளேவரையும் மேங்கோ ஃப்ளேவரையும் ஓப்பன் பண்ணுவோம். ஏ தியா, இந்தா இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு சொல்லு.
ஆ தூ, ரொம்ப கசக்குது அண்ணா, ரொம்ப காபி தூள் நாத்தம் அடிக்குது அண்ணா, எனக்கு பிடிக்கவே இல்லண்ணா.
அங்கிள் பாருங்க, எல்லா icecream உமே உருகி போயிருக்கு அங்கிள். மேங்கோ ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும்ட்டுலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்டாலாம் இல்லைங்க அங்கிள்.
சரி, அடுத்ததான் நம்ம இந்த chocobar icecream open பண்ணி பார்க்கலாம். இது டேஸ்ட் எப்படி இருக்கும்? நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களே. அட என்ன இது, இதுக்குள்ள பாதாம்ல ஆட் பண்ணிருக்காங்களா? எனக்கு பாதாம்னாலே சுத்தமா பிடிக்காதுப்பா. பாட்டி நல்லா தான் இருக்கு, ஆனா இதுக்குன்னு இவ்ளோ ரேட்டெல்லாம் விற்க கூடாது பாட்டி, அந்த அளவுக்குலாம் நல்லா இல்ல. அடுத்ததான் நம்ம இந்த icecream ஓபன் பண்ணலாமா? இது எப்படி திறக்கிறதுனே தெரியலையே. ஆ இப்படி திறந்துட்டு இப்படி உள்ள அழுத்தணுமா?
ஏம்மா போதும் போதும், icecream கீழே விழுந்துற போது, அவ்வளோதான், அப்படியே சாப்பிடுங்க எடுத்து.
அங்கிள், இந்த ஃப்ளேவர் என்ன ஃப்ளேவர் அங்கிள்? இவ்வளவு கேவலமா இருக்கு அங்கிள், நல்லாவே இல்ல அங்கிள்.
இங்க பாருப்பா தம்பி, எல்லா icecream உமே பசங்க உங்க கண்ணு முன்னாடி தான் பிரித்து சாப்பிட்டாங்க. எந்த icecream உமே நல்லா இல்லையே, அதனால நான் உனக்கு காசு தரமாட்டேன். ஐயோ பாட்டிமா, நான் ஒத்துக்கிறேன் பாட்டிமா, நான் உங்க எல்லாரும் ஏமாத்தலாம்னு நினச்சி தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்ட்டு சொன்ன ரேட்டு. ஆனால் உண்மையான ரேட்டு எட்நூறுபா தான் பாட்டிமா. எட்நூறுபானாவது எடுத்துட்டு வந்து தாங்க. என்னது எட்நூறுபாவா? டேய், நான் உனக்கு காசே தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன்டா, மரியாதையாக வண்டி எடுத்துட்டு கிளம்பு. பாட்டிமா இப்படிலாம் சொல்லாதீங்க. சரி எட்நூறுபா கூட வேணாம், உங்கள் கையில் வச்சிருக்க ஐநூறுபானாவது தாங்க. பாட்டிமா நான் வரேன் பாட்டிமா. இனிமேல் இந்த தெரு பக்கம் தலை வச்சு கூட நான் படுக்க மாட்டேன். அதுவும் உங்கள் வீட்டில் icecream ஐ வந்து விற்க மாட்டேன் முதல்ல. கண்ணுங்களா, என்னம்மா இவ்வளோ icecream ஐ வாங்கிட்டோம், ஆனால் ஒன்றுமே ருசி நல்லா இல்லைன்ட்டு சொல்கிறீங்களே, இப்போ என்னம்மா பண்ணுறது நம்ம?
ஐயோ பாட்டி, டேஸ்ட் எல்லாம் செமையா இருக்குங்க பாட்டி. அந்த அங்கிள் நம்ம கிட்ட ஏமாத்தினார்ல, அதனால தான் அவர் வாயாலே உண்மையை சொல்ல வைக்கிறதுக்கு நாங்க இப்படி பண்ணோம். நீங்களே வேணா சாப்பிட்டு பாருங்களேன்.
ம் ஆமாம், ஏதோ ரொட்டிக்குள்ளே icecream ஐ வச்ச மாதிரி இருக்குதே, ரொம்ப வித்தியாசமாக இருக்குதேம்மா டேஸ்ட்டே.
ஏ அடுத்ததான் நம்ம இந்த குல்ஃபி ஓபன் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ரொம்ப நேரம் ஆச்சு, உருகியே போயிட்டு இருக்கோம் போல. அச்சச்சோ, அவ்வளோ பெரிய குல்ஃபி இவ்வளோ சின்னதா ஆயிடுச்சே, எல்லாம் உருகி போயிட்டு இருக்குது. சீக்கிரமா எல்லாரும் சாப்பிடுங்க, இந்தாங்க. ஆ டேஸ்ட் சூப்பரா இருக்குது. ஏ இது நம்ம வீட்டிலே செஞ்சுமே அதே டேஸ்ட் தான்ப்பா வருது, சூப்பரா இருக்குது. ஏ அடுத்ததா நம்ம இந்த icecream ஓபன் பண்ணலாம். இது கச்சா மேங்கோ icecream போலப்பா, ரொம்ப உருக்கிட்டு இருக்குது.
ரொம்ப புளிப்பா இருக்குதுப்பா இந்த icecream. நீங்களும் சாப்பிட்டு பாருங்களேன். என்ன ஆலியா பேசாம இருக்க, ரொம்ப புளிக்குது போலியே icecream.
சரிங்க பசங்களா, எந்த icecream உமே வீணாக்க கூடாது. உருக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சண்டை போடாமல் சாப்பிட்டு முடிங்க, சரிங்களா? சரி, நான் போய் உள்ள வேலையை பார்க்குறேன்.
ஏ சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் சாப்பிட்டு முடிங்கப்பா. icecream லாம் உருக போகுது. எது சீக்கிரமா உருகுதோ முதல்ல நம்ம அதை சாப்பிட்டு முடிச்சிடலாம். சரி, நான் இந்த டோனட்டை சாப்பிட்றேன். ம், நல்லா இருக்குதுப்பா இந்த டோனட்டும். ஆலியா என்னன்னு சாப்பிட்டு பாரு. ஹே காய்ஸ், இந்த icecream உருக போகுது, சீக்கிரம் எல்லாரும் சாப்பிட்டு முடிங்க. என்ன இதுங்க அமைதியா நின்னுக்குன்னு எது அரைச்சுக்குன்னு இருக்குதுங்க? என்னதான் பண்ணுதுங்க? ஏய் என்ன இது இவ்வளோ icecream? யாரு வாங்கி தந்தா உங்களுக்கு? ஏய் உண்மையை சொல்லுங்க, யாரு வாங்கி தந்தா இது உங்களுக்கு? அத்தே பாட்டி தான் வாங்கி தந்தாங்க. என்னது அம்மா வாங்கி தந்துச்சா? அம்மா அம்மா எனக்குமா icecream?